UNRWA நடுநிலைமை கொள்கையை மீறியதாகவோ அல்லது உதவி விநியோகத்தில் மனிதாபிமான உதவிகள் செய்கிற விவகாரத்தில் பாகுபாடு காட்டியதாகவோ எந்த ஆதாரமும் கிடையாது என்று திட்டவட்டமாக சொல்லி இருக்கிறது சர்வதேச நீதிமன்றம். வாஷிங்டன் அதே போன்று இஸ்ரேலுடைய இப்ப இருக்கிற கவர்மெண்ட், அதாவது பெஞ்சமின் நெத்தன்யாகு, இந்த ரெண்டு பேரும் இதை ரசிக்கல. ஆனாலும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஆட்கள் இந்த மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறார்கள். இன்றைக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியும் இஸ்ரேலுக்கு கிடைத்திருக்கிறது. அது என்ன அதிர்ச்சிகரமான செய்தி என்று சொன்னால், அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வந்த மாபெரும் யுத்தம் தற்போது ஓரளவுக்கு அமைதி நிலையை எட்டியிருக்கிறது. அமைதி ஒப்பந்தம் இருதரப்புக்கு மத்தியில் ஏற்பட்டு இன்றோடு 12வது நாளாக இருக்கிறது. அக்டோபர் 7, 2023 முதல் நடத்தப்பட்ட இந்த யுத்தத்தினுடைய இன்றைய நாள் 747வது நாளாக இருக்கிறது. எப்படியாவது இந்த யுத்த நிறுத்தத்தை சீர்குலைச்சிடணும், இந்த சமாதான நடவடிக்கையை இல்லாமல் ஆக்கிரணுங்கிறதுல இஸ்ரேலிய அரசாங்கம் மிக கவனமாக செயல்பட்டு வரக்கூடிய நேரத்தில் அதை தடுத்து நிறுத்துவதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் மிகப்பெரிய தலைவலியாக மாறிய ஒரு விவகாரமாக இது இருக்கக்கூடிய நிலையில தன்னுடைய துணை அதிபரையே இஸ்ரேலுக்கு அனுப்பி யுத்த நிறுத்தத்தை சீர்குலைச்சிடக்கூடாது என்பதை கண்காணிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். இப்படியான சூழல்ல இன்றைய தினம் சர்வதேச நீதிமன்றமும் ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இன்றைக்கு முழுவதும் ஒரு பரபரப்பான நிலையாக சர்வதேச நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டே இருந்தது. காரணம் என்னன்னா, காசாவுக்குள்ள பட்டினி சாவுகளை இஸ்ரேல் செய்திருக்கிறது, பட்டினியாக மக்களை வைத்து உணவு கொடுக்காமலே கொன்றிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டுக்களை தானே முன்வந்து சர்வதேச நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்திருந்தது. அதே நேரத்தில் UNRWA என்று சொல்லக்கூடிய ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான உதவி மையத்தில் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை சேர்ந்தவர்கள் இயங்குகிறார்கள், எனவே அவங்களுக்கும் பலஸ்டைன் போர்சஸுக்கும் தொடர்பு இருக்கிறது என்கிற குற்றத்தை சாட்டித்தான் UNRWA காசாவுக்குள்ள இயங்கக்கூடாது என்கிற ஒரு தடையையும் இஸ்ரேல் விதித்திருந்த நிலையில இன்றைக்கு சர்வதேச நீதிமன்றத்தினுடைய அனைவரும் எதிர்பார்த்த தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. அந்த தீர்ப்புல மிக அருமையான சில செய்திகளை அவர்கள் கோடிட்டு காட்டி தீர்ப்பாக வழங்கி இருக்கிறார்கள். UNRWA நடுநிலைமை கொள்கையை மீறியதாகவோ அல்லது உதவி விநியோகத்தில் மனிதாபிமான உதவிகள் செய்கிற விவகாரத்தில் பாகுபாடு காட்டியதாகவோ எந்த ஆதாரமும் கிடையாது என்று திட்டவட்டமாக சொல்லி இருக்கிறது சர்வதேச நீதிமன்றம். அதைத் தொடர்ந்து தற்போதைய சூழ்நிலையில் UNRWA ஆற்றிய பங்கை எந்த சர்வதேச அமைப்புகளாலும் ஆற்ற முடியாது என்பதையும் நாங்கள் எடுத்துச் சொல்லுகிறோம் என்று சொல்லக்கூடிய சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மேலதிகமாக பாலஸ்தீன குடிமக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யப்படுவதை உறுதி செய்வது இஸ்ரேல் மீது கட்டாய கடமை என்பதையும் மிக தெளிவாக தன்னுடைய தீர்ப்பிலே சொல்லி இருக்கிறது. அதை தொடர்ந்து பேசும்போது பாலஸ்தீன பிரதேசங்களில் ஐநா நிவாரண முயற்சிகளை அனுமதிக்க இஸ்ரேல் கடமைப்பட்டிருக்கிறது. ஐநா பாலஸ்தீன மக்களுக்கு எந்த உதவியை செய்ய வந்தாலும் அதை தடுப்பதற்கு இஸ்ரேலுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது என்று சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறார். அதே நேரம் UNRWA ஊழியர்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய உறுப்பினர்களாக இருந்தார்கள் என்பதற்கு இஸ்ரேல் எந்த விதமான ஆதாரத்தை கொண்டும் குற்றச்சாட்டை நிரூபிக்க தவறிவிட்டது. இஸ்ரேல் சொன்ன குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் கிடையாதுன்னு கோர்ட்டு உடைச்சிருச்சு சர்வதேச நீதிமன்றம். இஸ்ரேல் ஐக்கிய நாடுகள் சபையோடு இணைந்து செயல்பட வேண்டும், UNRWA முழுமையான ஒத்துழைப்பை இஸ்ரேல் வழங்க வேண்டும், போருடைய ஒரு ஆயுதமாக பட்டினியை பயன்படுத்துவதற்கான தடையை இஸ்ரேல் மீது சர்வதேச நீதிமன்றம் ஒருமனதாக நிறைவேற்றுகிறது என்று சொல்லக்கூடிய ICC international criminal court மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னா, ஆக்கிரமிப்பு சக்தியாக இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன பகுதிகளுக்கு அதனுடைய சட்டங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். நீங்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்கக்கூடிய பகுதிகளில் இஸ்ரேலுடைய சட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று தெளிவாக இன்றைய தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பதாக பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலிய பிரதமர் மீதும் இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் மீதும் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சர்வதேச தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பை ரத்து செய்யணும்னு மேன்முறையீடு செய்திருந்தது இஸ்ரேல். அதையும் சர்வதேச நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. எனவே சர்வதேச அளவில் தேடப்படும் குற்றவாளியாக பெஞ்சமின் நெதன்யாகு இருக்கிறார். சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் பிரகாரம் UNRWA பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு இணைந்து செயல்படவில்லை, அவர்கள் சுயாதீனமாக செயல்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை பாலஸ்தீனத்திற்குள் செயல்பட அனுமதிக்க வேண்டும். இஸ்ரேல் போர்க்குற்றம் செய்திருக்கிறது என்பது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியும் இஸ்ரேலுக்கு கிடைத்திருக்கிறது. அது என்ன அதிர்ச்சிகரமான செய்தி என்று சொன்னால், பாதிக்கு மேற்பட்ட அமெரிக்க மக்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அமெரிக்காவே அங்கீகரிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்கிற ஒரு செய்தி தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ராய்டர்ஸ் அதே போன்று இப்சோஸ் இணைந்து நடத்தி இருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பீடு நடைபெற்றிருக்கிறது அமெரிக்காவில். அந்த கருத்து கணிப்பீட்டில் 59% அமெரிக்கர்கள் தங்களுடைய நாடு அமெரிக்கா பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதே போன்று 80% ஜனநாயக கட்சியினரும் 41% குடியரசு கட்சியினரும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதை ஆதரிக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் காசா யுத்த நிறுத்தம் நீடித்தால் ட்ரம்ப் பாராட்டுக்குரியவர் தான் என்றும் 51% சொல்லுகிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சர்வதேச அளவில் பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் அமெரிக்கா மட்டும்தான் தன்னுடைய வீட்டோ பவரை பயன்படுத்தி பயன்படுத்தி ஐநாவிலையும் இதை தடுத்து கொண்டிருக்கிறாங்க.
அவர்களும் அங்கீகரிக்காமல் இருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்கா முழுவதும் அமெரிக்க அதிபருக்கு எதிரான நோ கிங்ஸ் ஆர்ப்பாட்டங்களும் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிற நிலையில அமெரிக்க மக்களுடைய மனோநிலையில் அல்லாஹு தாலா மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹினுடைய அருளால் அமெரிக்க மக்கள்ல 59% வீதமானவர்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அமெரிக்கா அங்கீகரிக்க வேண்டும் என்று நம்புகிறார்கள், எதிர்பார்க்கிறார்கள் என்பது அடுத்தடுத்த தேர்தல்களுக்கு செல்ல நினைக்கிற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கே ஒரு கேள்விக்குறியாக வந்து நிற்கப் போகிறது. எனவே இனிமேல் வேறு வழியில்லை, பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்படுவது மட்டும்தான் அவர்களுடைய அரசியல் வாழ்வை நீடிக்க செய்யும் என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற நிலையில காசாவினுடைய இடிபாடுகள் என்பது கிசாவினுடைய 13 பிரமிட்டுகளுக்கு சமனானது என்று சொல்லி ஐநாவினுடைய மேம்பாட்டு திட்டத்தினுடைய பிரதிநிதி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான அறிக்கை வெளியாகி இருக்கிறது. காசாவில் 90% கட்டிடங்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டிட அழிவுகள் இருக்கிற இடிபாடுகள், அதை கிசாவினுடைய பிரமிட்டுகளோடு ஒப்பிட்டு அவர் சொல்லும் போது பாரிய 13 பிரமிட்டுகளை அதே அளவுக்குண்டான இடிபாட்டு குப்பைகள் காசாவிலே இருக்கிறது. சுமார் 55 மில்லியன் டன்கள் இருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அகற்றித்தான் காசாவை டெவலப் பண்ணணும். குறைந்தது 10 ஆண்டுகள் இதை அகற்றுவதற்கு செல்லலாம் என்று ஐநா மதிப்பிட்டிருக்கக்கூடிய சூழல்ல மேற்கு கரை வெஸ்ட் பேங்க்ல இன்றைக்கும் 43 அப்பாவிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அநியாயமாக கைது செய்திருக்கக்கூடிய கவலைக்குரிய செய்திகள் வெளிவந்திருக்கக்கூடிய நிலையில காசாவினுடைய யுத்த நிறுத்தத்தை கவனிப்பதற்காக இஸ்ரேலில் சிவில் ராணுவ ஒருங்கிணைப்பு மையம் ஒன்றை அமெரிக்கா அமைத்திருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய மத்திய கட்டளை இந்த செய்திகளை அறிவித்திருக்கிற அதே நேரத்தில் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதை மையம் முழுமையாக கண்காணிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா அமெரிக்காவினுடைய போர்சஸ் 200 பேர் இஸ்ரேலுக்குள்ள வந்திருக்கிறாங்க. அவங்க வந்ததே எதுக்காக என்று சொல்லி சொன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கோரிக்கையால் தான் அவங்க வந்திருக்கிறாங்க. ஏன்னா நாங்க சமாதானத்தை கடைபிடிப்போம், அவன் கடைபிடிக்க மாட்டான், அவனை கண்காணிங்க இருக்கிறாங்க. எனவே தான் அமெரிக்க அதிபர் 200 பேரை அனுப்பிச்சு வச்சு அவர்களை கண்காணிக்கிற சிவில் வேலைகளை பாருங்க என்கிற ஒரு திட்டத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் என்கிற ஒரு பகுதி இருக்கிறது, காசா என்கிற ஒரு பகுதி இருக்குது பாலஸ்தீனத்துக்குள்ள. பாலஸ்தீனத்தை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை, அங்கதான் ஜெருசலம், ரமல்லா, புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா இதெல்லாம் இருக்கக்கூடிய பகுதி. காசா என்பது இன்னொரு பகுதி. இதுல காசாவுல தான் பாரிய யுத்தம் நடைபெற்றது. மேற்கு கரையிலும் அங்கங்க தாக்குதல்கள் நடைபெறக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஒரு தனிநபர் மசோதா ஒன்று இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்டில் கொண்டு வரப்பட்டிருந்தது. அமெரிக்காவினுடைய துணை அதிபர் இஸ்ரேலில் இருக்கிற அதே நேரம், ஜெருசலம்ல இருக்கிற அதே நேரத்தில் தான் இந்த தீர்மானம் பாராளுமன்றத்திலே விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது, ஆரம்ப வாசிப்புக்கு விடப்பட்டது. அமெரிக்கா எதிர்த்த போதிலும் இந்த தீர்மானத்தை இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறது இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட். என்ன தீர்மானம் என்று சொல்லி சொன்னால், ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மேற்கு கரையினுடைய இஸ்ரேலுடைய இறையாண்மையை விதிக்கிற மசோதாவாகத்தான் இந்த மசோதா இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆரம்ப வாசிப்பு நிறைவேறி இருக்கிறது. அதாவது அவருடைய நெசட்ல நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஆரம்ப வாசிப்புல வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய இப்ப ஆக்கிரமிச்சிருக்கிற பகுதிகள் எல்லாமே இஸ்ரேல் என்று அறிவிப்பதற்கான தீர்மானம் இது. அது பாலஸ்தீனம் தான், புதிதாக பிடிச்ச இடங்கள் அவங்க, அந்த இடங்களை எல்லாம் இப்ப இஸ்ரேல் என்று அவங்க அறிவிக்க போறாங்க. அதுக்கான தீர்மானத்தை பார்லிமெண்ட்ல கொண்டு வந்ததுல இதற்கு ஆதரவாக 25 வாக்குகளும் எதிராக 24 வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டு ஒரு வாக்கு வித்தியாசத்தில் தீர்மானம் வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த தீர்மானத்தை இன்றைக்கு அவங்க நெசட்ல நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்கிற நிலையில வாஷிங்டன் அதே போன்று இஸ்ரேலுடைய இப்ப இருக்கிற கவர்மெண்ட், அதாவது பெஞ்சமின் நெத்தன்யாகு, இந்த ரெண்டு பேரும் இதை ரசிக்கல. ஆனாலும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஆட்கள் இந்த மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று இன்றைக்கு அல் ஜசீராவுடைய ரமல்லா பணியகத்தினுடைய தலைவராக செயல்படக்கூடிய வலீத் அல் அம்மாரி அவர்கள் வெளியிடுகிற செய்திகளை அல் ஜசீரா சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க. ஏன் பெஞ்சமின் நெத்தன்யாகு இதை ரசிக்கலன்னா, விரைவிலேயே ஒரு தேர்தல் வர இருக்கிறது, அந்த தேர்தலில் தனக்கு எதிராக இது அமைந்துவிடும் என்று அவர் பயப்படுகிறார், அவ்வளவுதான். தவிர அமெரிக்கா ஏன் ரசிக்கலன்னு சொன்னால், சமாதானம் நடைமுறையில் இருக்கும் போது அவர்களுடைய பேச்சை மீறி இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது அரபு நாடுகள் இதற்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிற முதல் தடவையாக, முதல் கட்டமாக கத்தர் இதற்கு எதிரான தன்னுடைய எதிர்ப்பை தற்போது சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல் தான் மசோதாவை சமர்ப்பித்திருக்கக்கூடிய எம்பி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஆளும் கூட்டணியைச் சேர்ந்தவர் என்கிற செய்திகளும் தற்போது வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு கருத்து கணிப்பீடு இஸ்ரேல் தொடர்பாக வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய மாரிவ் செய்தி பிரிவு ஒரு கருத்து கணிப்பீட்டை எடுத்திருக்கிறார்கள். அதில் ஏற்கனவே கடந்த தேர்தலில் ஆளும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய கூட்டணிக்கு வாக்களித்தவர்கள் 15.3% இம்முறை எதிர்கட்சிக்குத்தான் வாக்களிப்போம் என்கிற மனோநிலைக்கு வந்திருக்கிறார்கள். எல்லா நாடுகளும் இந்த ஃப்ளோட்டிங் வாட்ஸ் கொஞ்சம் இருக்கும், மிதக்கிற ஓட்ஸ் சொல்லுவாங்க. இவங்க தான் அரசாங்கங்களுடைய ஆட்சியை தீர்மானிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நான் அந்த கட்சின்னு கொஞ்சம் பேர் இருந்துருவாங்க, இந்த கட்சின்னு கொஞ்சம் பேர் இருந்துருவாங்க, நடுவில் கொஞ்சம் பேர் கடைசி கட்டத்தில் தீர்மானிக்கிற இடத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி ஃப்ளோட்டிங் ஓட்ஸ் தான் ஒரு அரசாங்கத்தை தீர்மானிக்கும். அப்படி ஃப்ளோட்டிங் ஓட்ஸாக இருக்கக்கூடிய இந்த மக்கள் தற்போது 15.3% எதிர்கட்சிக்குத்தான் நாங்கள் வாக்களிப்போம் என்கிற மனோநிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்குது. எப்படி பார்த்தாலும் பெஞ்சமின் நெத்தன்யாகு மண்ணை கவ்வுவதற்கு நெருக்கமாக இருக்கிறார். ஆட்சியை கொடுப்பவன் அல்ல, ஆட்சியை எடுப்பவன் அல்ல, பொறுத்திருந்து பார்ப்போம் அதிலே என்ன நடக்கிறது என்பது என்கிற நிலையில இன்றைக்கு ஒரு ஆபத்தான மேலதிகமான ஒரு கவலைக்குரிய செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்னன்னு சொன்னா, இஸ்ரேல் தொடர்ந்தும் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா பகுதிகளில் அகழ்வாராய்ச்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டே வர்றாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, மஸ்ஜிதுல் அக்ஸா எங்களுக்கு தான் சொந்தம்ங்கிறதுக்கு ஆதாரம் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, வரலாற்று ஆதாரம் தேடுறாங்க. அதுக்கு எந்த ஆதாரமும் அவர்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது. ஏன்னா அது வரலாற்று ரீதியாக ஆரம்பத்தில் ஆங்காங்கே யூதர்கள் குடி இருந்தாலும் அதற்கு பிறகு அங்கிருந்த மக்கள் அரபியர்கள், பிறகு இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி இஸ்லாமியர்கள் என்றாகி புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா இஸ்லாமியர்களுடைய பாரம்பரிய மூன்றாவது புனித தலமாக மாறியிருந்தது. ஆனாலும் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள், ஆனாலும் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி பீடம் ஏறியதற்கு பிறகு மஸ்ஜிதுல் அக்ஸா பகுதியில் அவருடைய கண்ட்ரோலுக்குள்ள வந்த நேரத்தில் கூட அங்கிருக்கக்கூடிய யூதர்கள் அவங்க வெளியேற்றலை, மனிதாபிமானத்தோடு தான் நடந்துகிட்டாங்க. இப்படியான ஒரு சூழல்ல தொடர்ந்து இஸ்ரேலுடைய அகழ்வாராய்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது அதை நம்ம சொத்துன்னு ஆக்கிக்க முடியாதாங்கிறதுக்காக பல முயற்சிகளை தொடர்ந்து பண்ணி வர்றாங்க. அந்த மாதிரி அகழ்வாராய்ச்சிகள் செய்த காரணத்தினால ஜெருசலம் கவர்னேட் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய பள்ளி வாயிலும் அதனை சுற்றிய பழைய நகரத்திலையும் இந்த மாதிரியான அகழ்வாராய்ச்சிகள் செய்த காரணத்தினால மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய சில முக்கியமான பகுதிகள் இடிந்து விழக்கூடிய அபாயத்தில் இருக்கிறது, ஆபத்தில் இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தக்கூடிய பகுதிகள் தான் இப்படி இடிந்து விழக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக ஆபத்தான செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவை அல்லாஹு தாலா தான் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹினுடைய அருள் காரணமாக மஸ்ஜிதுல் அக்ஸா பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு
இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். 4 வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். அதுக்குரிய ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு தான் அதுக்குரிய வேலைகள், ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கற்களை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க. மேலதிகமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வேலைகள் நாளை காலையில இருந்து தொடரும் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்க இருக்கிறது. எனவே இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய 8 கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் 4 வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் 25 லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 4 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க.
எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த 4 வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் 9 வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு 6 வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது 3 தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள், எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.